ஹாய் காய்ஸ், மோடிஸ் கஃபேலேருந்து நேராக கிளம்பி ஜஸ்ட் ஒரு five kilometre five and half கிலோமீட்டர்ஸில் இங்கே வந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. பேர் வேறு, இது என்ன வியூ பாயிண்ட்டு? ஃபோன் எடு, ஃபோனில் தான் இருக்கும். ஆக்சுவலி இந்த வியூ பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே எடுத்துருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு அழகான மழை இருக்குது. இங்கே வந்து செடி, லைக் இது டீ தூள் தோட்டமானலாம் எனக்கு தெரியல, பட் இந்த வியூ வந்து பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ காய்ஸ், இந்த ஹில்ஸோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹுலிகல் ஹில்ஸ் வியூ பாயிண்ட் அப்படின்னு வந்து போட்டிருக்கு. குன்னூர்லேருந்து ஒரு டூ த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்துருக்கும். நாங்கள் கிளம்புன இடத்துலேருந்து ஃபைவ் கிலோமீட்டர்ஸ். ஸோ இந்த வியூ பாயிண்ட்டுக்கு நீங்கள் எப்போ வரணும்னு பார்த்தீங்கன்னா காலையில் வரணும். ஏன் காலையில் சொல்கிறேன்னா வெயில் வந்து கரெக்டாக இப்போ அங்கே இருக்குது. ஸோ இப்போ என் ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது. இதுக்கு அவன் வெயிலுக்கு ஆப்போசிட் இருக்கா, ஃபேஸ் வந்து பிரைட்டாக இருக்குது. காலையில் நீங்கள் வந்தீங்கன்னா வெயில் வந்து I think இந்த பக்கம் இருக்கும். அப்போது இங்கேருந்து சன்லைட் டேரெக்டாக இப்படி அடிக்கும். பின்னாடி மழை வந்து நல்லா ஃபாகாக இருக்கும். நல்லா ஃபாகான ஓரளவுக்கு தெரியும். ஸோ வியூவுமே பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்கள் வர்றீங்க அப்படின்னா மார்னிங் டைமில் வாங்க, இந்த மாதிரி டைமில் வந்துடாதீங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்தீங்க நீங்கள் இந்த ஃப்ரண்ட்டில் இடம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் bike இங்கே வந்து பார்க் பண்ணக்கூடாது. பைக்கை வந்து நீங்கள் இங்கே தான் பார்க் பண்ணிக்கணும். இதுதான் பார்க்கிங் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ இங்கிட்டு வரமா வரோம். ஸோ இப்போ இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் கொஞ்சம் சேஃபாக நடந்து வாங்க. ஏன்னா ஒயிட் லைன் இங்கே தான் இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ இங்கே வந்தீங்கன்னா ஈவன் இன்னுமே உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு. தெரியுதுங்களா? ஆ தெரியுது. ஸோ கைஸ், இங்கே வந்தீங்க அப்படின்னா வியூ பாயிண்ட் இன்னுமே கொஞ்சம் பெட்டராக இருக்கும். இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் நகர்ந்து வரீங்க நீங்கள். இது எல்லாமே அந்த ஹிலிகள் ஆர் ஹுலிகள், நான் கீழே கேப்ஷனில் போடுறேன் பார்த்துக்குங்க. ஸோ எல்லாமே இந்த மவுண்டெயினில் இருக்கிற பர்டிகுலரான ஒரு வியூ பாயிண்ட்ஸ் தான். பட் இங்கெல்லாம் நீங்கள் நின்று ஃபோட்டோ எடுக்கக்கூடாது, ஏன்னா சேஃப்டி ப்ராப்ளம். பட் இந்த வியூ பாருங்களேன், சூப்பராக இருக்கா? இதில் வந்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் இங்கே தான் இருக்குது. ஆ நல்லா கவனிங்க, இந்த ஒரு ராக்கு தெரியுது பார்த்தீங்களா, இது வந்து ரயில்வே ட்ராக் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம். பட் இந்த மாதிரி வெஹிக்கிள்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்கும், கொஞ்சம் பார்த்து போங்க. இல்லை உங்களுக்கு கீழே இறங்கி வீடியோ எடுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, இங்கே ரோடே இருக்குது. நீங்கள் கரெக்டாக மேப் போட்டு வந்தீங்கன்னா நீட்டாக உள்ளே நின்று ஃபோட்டோ ஷூட்டே எடுக்கலாம், அவங்ககிட்ட கேட்டுக்கோங்க. ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு பார்த்துருக்க பெஸ்ட்டான வியூ பாயிண்ட்டு. இதுக்கு அடுத்து செகண்ட் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அது வந்து வியூ பாயிண்ட் மாதிரி கிடையாது, ஒரு சின்ன ஃபால்ஸ். இப்போ வந்து அங்கே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா அடுத்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்து வந்தாச்சு. அடுத்த வியூ பாயிண்ட் எங்கன்னா அந்த ஹுலிகல் அந்த ஏரியா சொன்னேன்ல, அங்கேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன்னே கால் கிலோமீட்டரில் தான் இருக்குது. ஸோ இந்த வியூ பாயிண்ட் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்களே இந்த வியூ பாருங்கள். ஸோ இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த Laws Falls அப்படின்ற ஏரியா தான் வந்து வந்திருக்கோம். ஸோ இதுதான் அடுத்த வியூ பாயிண்ட். இதில் ஃபோட்டோ எங்கடா எடுக்கிறதுன்னு கேட்டிங்க அப்படின்னா வித் your own risk நீங்கள் எங்கே வேணால் நின்று எடுக்கலாம். பட் இந்த ஃபால்ஸ் வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது.
ஸோ கைஸ், இதுதான் அந்த Laws Falls அப்படின்றது. அழகாக தண்ணி வருது பார்த்தீங்களா? இதில் பாருங்கள், அங்கெல்லாம் போய் வீடியோ எடுக்கிறவங்க ஃபோட்டோ எடுக்கிறவங்களாம் எடுக்கிறாங்க. இது ஒரு ஜஸ்ட் ஒரு நல்ல வியூ பாயிண்ட், கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். பட் இங்கே இன்னும் நல்லா புரிஞ்சுக்குங்க, ரோட்லேருந்து எங்கே நிற்கிறோன்னு பாருங்கள். இதுதான் ரோடு, இது வந்து பிரிட்ஜு. ஸோ நாங்கள் வந்து இங்கே தான் நிற்கிறோம். நீங்கள் இங்கே வரீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்து வாங்க. தேவையில்லாமல் கீழே இறங்கிக்காதீங்க. கீழே இறங்குற அளவுக்கு நெசசரி கிடையாது. இன்னும் நிறையா வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஒன்றா பார்க்கலாம். ஸோ அடுத்த வியூ பாயிண்ட் எங்கன்னு பார்த்தீங்கன்னா Kattery Park view point. அந்த பார்க் வியூ பாயிண்ட் பார்த்துட்டு பார்க்குக்குள்ளேயும் போகலாம். வாங்க போகலாம்.
Five minutes later.
So guys, நம்ம லா ஃபால்ஸ்லேருந்து ஜஸ்ட்டு கொஞ்சம் தூரம் வந்தீங்க அப்படின்னா காட்டேரி பூங்கா அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு பார்க் இருக்கும். ஸோ இந்த பார்க்கோட vlog தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஃபுல்லாக வந்து ஃப்ளார்ஸாக தான் இருக்கும். இங்கே வரீங்க அப்படின்னா பார்க்கிங் பற்றி உங்களுக்கு எந்த கவலையுமே வேணாம். ஏன்னா இந்த ஃபுல் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா பார்க்கிங்க்கு மட்டும்தான். நம்ம வண்டி பார்த்தீங்களா தங்கம் போல் ஓரமாக நிற்கிது. ஸோ இந்த ஃபுல் ஸ்பேஸுமே பார்க்கிங்க்கு தான். ஸோ பார்க்கிங் பற்றி உங்களுக்கு எந்த கவலையுமே வேண்டாம். அண்ட் ஃபீஸ் அப்படின்ற ஃபஸ்ட்டே பாட்டு போயிடலாம். இதுதான் பெரியவங்களுக்கு என்ட்ரி நாற்பது, சின்னவங்களுக்கு என்ட்ரி இருபது. ஃபோட்டோ ஷூட் பண்ணுறீங்கன்னா அஞ்சாயிரம். ஸோ டூ வீலர் முப்பது, ஆட்டோ டூ வீலர் இருபது, ஆட்டோ முப்பது, கார் ஐம்பது, சிற்றுந்து பேருந்து இதெல்லாம் பார்த்துக்குங்க. நீங்கள் இதில் எந்த வண்டியில் வரீங்களோ அவ்வளோ ருபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணணும். ஸோ இப்போ நம்ம ஜஸ்ட் என்ட்ரிலேருந்து அப்படியே போகலாம். ஸோ டெரிஃபிக்கான எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் நீங்கள் இறங்கி இப்படி நீங்கள் உட்காந்துக்கலாம். இங்கே அம்மா ஆ உட்காந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு அழகான வியூ பாயிண்ட் இருக்குது. நீங்கள் உண்மையிலேயே சும்மா உட்காந்து இயற்கையை ரசிப்பீங்க, இல்லை நீங்கள் வந்து ஒரு புக்கு படிக்கிற ஆள் அந்த மாதிரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே இன்னும் கொஞ்சம் சூரியன் கம்மியாக இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
அருவி வருது.
ஏன்னா அங்கே பாருங்கள் அருவியெல்லாம் வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வந்தால் சூப்பராக இருக்கும். இங்கே வந்து லிட்ரலி அமைதியாக இருக்குது இந்த இடமே. குயில் கூவுற சத்தம், கார் வர சத்தம், இதெல்லாம். அதேமாதிரி இங்கேருந்து நீங்கள் கொஞ்சம் ஏஸ்தட்டிக்காக ட்ரை பண்ணிங்கன்னா ஃபோட்டோ சூப்பராக வரும். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு ஃப்ளாட் சிஸ்டமே வந்து பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஸோ நான் உங்ககிட்ட கேட்டேன் இது மட்டும்தான் இருக்கா இல்லை கீழே இருக்கா அப்படின்னு. இன்னும் கீழே இருக்குன்னாங்க. ஸோ இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு சேர் எக்ஸ்ட்ராவே போட்டிருக்கேன். ஜாலியாக நீங்கள் உட்காந்து டெரிஃபிக்காக நீங்கள் வந்து வியூ வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்குது இந்த பார்க்கு. அண்ட் ரெஸ்ட் ரூம் ஃபெசிலிட்டியுமே இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஸோ வாங்க அப்படியே போகலாம். ஓகே, இங்கே பக் இங்கே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு இருக்குது. தம்பி இந்த பக்கம் ஆ இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு உட்கார்றதுக்கு இடம் வந்து நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. என்ட்ரன்ஸு
food கோர்ட்லாம் இருக்கும் பாரு, சாப்பிட்ற கடை.
சாப்பிட்ற கடையெல்லாம் இருக்குது, பட் இப்போ திறக்கல. இங்கே பாருங்கள், வியூவே பார்க்குறது வந்து சூப்பராக இருக்குது.
பலாப்பழம் ஒம்பது வந்து போய்
பலாப்பழம், ஆமாண்டா பலாப்பழம்டா. இது என்ன மாம்பழமா பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு போறதுக்கு?
பேக் எதுக்கு?
இங்கே வந்து பழம்.
இங்கே பாருங்க, பலாப்பழ மரம். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மரத்தை பார்த்து. கேஸ் ஆனால் இங்கே வரும்போது நாங்கள் வந்த டைம் தவிர நீங்கள் எந்த டைம் வேணாலுமே வரலாம். இங்கே பார்த்தீங்களா, சும்மா கொளுத்துறாரு சூரியன் இன்னைக்கு. நான் வெதர்லாம் செக் பண்ணேங்க, வெயில் கம்மியாக இருக்கிற மாதிரி தான் காட்டுச்சு.
ஆஹா.
இங்கே வந்தால் வெயில் கொளுத்துது. அண்ட் கைஸ், இந்த பார்க்கில் பார்த்தீங்கன்னா ஃபவுண்டேஷன்ஸ் இருக்குது. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா சாயங்காலம் இல்லாட்டி காலையில் வெயில் வரக்கு முன்னாடி வந்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக ஃபோட்டோ எடுக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல் கிராஸ். இங்கே உட்கார்றது கரெக்டாக இடம் செமையாக இருக்குது இதை பார்க்குறதுக்கே. அண்ட் அங்கே பார்த்தீங்களா ரோஸ் கலர் பேப்பர் பூ மாதிரி இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுக்கு வேணும் இங்கேயும் போய் நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். அண்ட் இந்த இடத்துல ஃபோட்டோ எடுக்கலாம். இங்கே பாருங்க, குழந்தைங்களாம் வர வச்சிங்கன்னு வைங்களேன், அந்த மாதிரி ட்ரெயினில் அழகாக அவங்கள உட்கார வச்சு இல்லை நிற்க வச்சு ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த அளவுக்கு வந்து பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. பட் அதான் சொல்கிறேன்ல, வெயில் டைம் மட்டும் வர வேண்டாம், தவிர்க்கவும். பார்க்குறக்கே பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு.
அடுத்தது.
ஆ நீங்கள் ஈவன் படுத்துட்டு கூட ஃபோட்டோ எடுக்கலாம், ஏன்னா அந்தளவு க்ளீனாக தாங்க இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இலத்தலை தான் இருக்குது கீழே குப்பையாக, வேறு எந்த டஸ்ட்டுமே கிடையாது, க்ளீன் இல்லாமல் இல்லை, மண் மாதிரி எதுவுமே இல்லை. ஹாய், சூப்பராக இருக்குது இதை பார்க்குறக்கு. அண்ட் நாங்கள் இங்கே ஆக்சுவலி நடந்து வந்துட்டுருக்கோம். ஓ போர்டு இங்கே பாருங்கள், வியூ சூப்பராக இருக்குது. இங்கே தான் அந்த ரயில்வே ட்ராக் இருக்குது. இதை பார்க்காம விட்டுட்டோமே. ஒரு வேளை நம்ம அங்கே நின்று இதைத்தான் பார்த்துருக்கோமோ?
ஆமா.
கைஸ், நம்ம ட்ரெயின் வர ஒரு வீடியோ பார்த்தோம்ல, அது இந்த ட்ராக்குன்னு தாங்க நினைக்கிறேன். சரி, இன்னும் கீழே போகிற இடம் இருக்கா?
ஆ, அந்த வழியில போய்
ரூட்டே இருக்குல்ல, அப்புறம் நான் போகலாமா? ஸோ கைஸ், வரீங்கன்னா இந்த மாதிரி வந்து தவறான பாதையில் வராதிங்க, சரியான பாதையில் வாங்க. ஸோ கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்க்குக்குள்ளே இருக்க வியூ பாயிண்ட். இங்கே ஒரு ஏரியா இருக்குது, பட் வந்து not allowed board போட்டிருக்கிறாங்க. இந்த வழியாக போனோன்னா அந்த ரயில்வே ட்ராக் வந்து இன்னுமே பக்கத்தில் பார்க்கலாம், தெரியுதுங்களா?
கெட்டி ஆயிடுச்சு.
ஸோ இங்கேருந்து தெரிய மாட்டேங்குது, பட் கொஞ்சம் அங்கே போனீங்க அப்படின்னா ரயில்வே ட்ராக்கில் நீங்கள் ரயிலே பார்க்கலாம். அண்ட் அந்த கீழே இருக்க ஆழமாக இருக்கிற பார்த்தீங்கன்னா ஆறுன்னு நினைக்கிறேன். ஸோ காய்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கெல்லாம் இருக்காமா. இறங்கும்போது சும்மா சல்லு சல்லுன்னு இறங்கி வந்துட்டோம்.
இதுவே ஒரு பார்க்கு தான்.
ஏறும்போது ஏற முடியலைங்க. அங்கே ரூட் எப்படி இருக்குன்னு. ஸோ காய்ஸ், அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து கொண்டை ஊசி வளைவில் இருக்கோம். ஆனால் எத்தனாவது கொண்டை ஊசி வளைவுன்னு எங்கேயும் எழுதி போடல. ஆ சிக்ஸ்த் ஒன். ஸோ நல்ல மைலேஜ், சூப்பரான மைலேஜ். நீட்டாக வந்து நியூட்ரலில் போட்டு இறங்கி வந்துக்கிட்டே இருந்தோம், எந்த ப்ராப்ளமே இல்லை. ஸோ கீழே இறங்கியாச்சு. இன்னும் ஒரு ஒன் ஹவர் அந்த டைமில் வந்து எங்கள் வீட்டுக்கே போயிடலாம். ஸோ ட்ரிப்பு வந்து ஓரளவுக்கு நல்லபடியாக போயிட்டுருக்கு. கரெக்டாக வீட்டுக்கு போயிட்டு அப்படின்னா ட்ரிப்பு நல்லபடியாக முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தமாயிரும். ஸோ அதுக்கடுத்து எங்கேயா வியூ பாயிண்ட் பார்த்தோம், அந்த அந்த அளவுக்கு பெட்டராக இல்லை. நெக்ஸ்ட் ட்ரிப் வந்து ஊட்டி போகலான்னு இருக்கோம். ஊட்டி bike இல் போகிறோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்து வியூ பாயிண்ட்ஸ்லாம் கவர் பண்ணுறோம். இல்லை வேறு என்ன பண்ண முடியும் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அடுத்து என்ன வீடியோஸ் வேணுன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அதை பொறுத்து தான் அந்த மாதிரி ஏரியாஸ்க்கு வந்து பிளானிங் பண்ண முடியும். எங்களுக்கு இருக்க ஸோ எங்களுக்கு இருக்க பிளான் படி தான் இவ்வளோ நாள் வந்துட்டு இருந்தோம். அண்ட் இப்போ இந்த ஏரியாவுக்கு வரும்போது நாங்கள் ஒரு வீடியோ எடுக்கலாம்னு இருந்தோம். பட் இங்கே வந்து மூணு வீடியோ வந்திருக்கு. ஸோ அந்த அளவுக்கு நிறைய விஷயத்த வந்து கவர் பண்ணியிருக்கோம். அண்ட் இப்போ டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு இருபத்தொன்னாச்சு. இப்போ நாங்கள் குன்னூரில் இருக்கும்போது ஒரு கூலிங் இருக்கும்ல, அந்த கூலிங் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ தூரம் கீழே இறங்கி வந்தாச்சு. இப்போ வந்து இங்கே இருக்குது. ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த சாயங்காலம் ஆக ஆக வந்து கூலிங் கொஞ்சம் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ ட்ரிப்பு சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கும் டைம் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக bike இல் வந்து குன்னூர் வந்து பாருங்கள், கொஞ்சம் வேர்த்தாக இருக்கும். பட் ட்ரைவ் பண்ணும்போது எப்பவும் போல் சேஃபாக ட்ரைவ் பண்ணுங்கள், ஏன்னா ஆப்வியஸாக மலைன்றனால. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.